இது சிலுவை அடையாளம் போடும்போது கூட ஒரு பெரிய இறையியல் இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு மேல இருந்து இந்த கோடு போடுறது ரொம்ப ஈஸி. மேல இருந்து கிளீன் அழகா என்ன செய்வாங்க, கீழே போட்டுருவாங்க. அடுத்து சில பிள்ளைகளுக்கு கஷ்டம், லெப்ட் டு ரைட்டா ரைட் டு லெப்டா, அதான் பெரிய கஷ்டம் சில நேரங்கள்ல. இது கிடைமட்ட கோடு தான். இங்க இருந்து இங்க போடணுமா, இங்க இருந்து இங்க போடணுமா, நிறைய பேர் குழப்பம். இங்க இருந்து எங்க போடணும், எப்படி போடணுமா, எப்படி போடணுமா? அட்ஜஸ்ட் சிலுவை. இடம் இருந்து வலதுக்கு போடணும். இப்படி போட்டாலும் சிலுவை தான், இப்படி போட்டாலும் சிலுவை அடையாளம் வருமா வராதா? வரும். அப்ப எதுக்காக இப்படி போட சொல்றாங்க? அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? மோட்சத்திலிருந்து மண்ணுக்கு வர்றார், நெத்தியிலிருந்து வயிற்றுக்கு வர்றார். வயிறு என்பது எதை குறிக்கும்? இந்த உலகத்தை குறிக்கும். அப்ப ஆண்டவர் இறந்து எங்க போறாரு? இறந்த பிறகு ஆண்டவர் எங்க போனாரு? கல்ற தோட்டத்துக்கு போனாராம். தம்பி கண்டுபிடிச்சிட்டான் பாருங்கப்பா. விசுவாச பிரமாணத்துல கூட நீங்க பாடுவீங்க. நம்ம ஆண்டவர் இயேசு இறந்து பாதாளங்களில் இறங்கி, அப்போ இறந்த பிறகு ஆண்டவர் எங்க போறாரு? பாதாளம். இடதுபுறம் என்பது பாதாளத்தை குறிப்பது. அப்ப அங்கிருந்து ஆண்டவர் எங்க வர்றாரு? தந்தையின் வலதுபுறத்தில் அவர் வீற்றிருக்கிறார். இது வெறுமனே அடையாளம் மட்டுமல்ல, இது சிலுவை அடையாளம் என்பது ஒரு தத்துவத்தை, ஒரு இறையியலை சொல்லக்கூடிய, ஒரு விசுவாச சத்தியத்தை சொல்லக்கூடியது.